போட்ட லெட்டருக்கு பதில் வரும்னு பொன்னி காத்துக்கிட்டு இருந்தா. பொன்னியை காப்பாற்ற வேண்டியவன் என்ன காப்பாத்திட்டு போய் சேர்ந்துட்டான். போலீஸ் கஸ்டடியிலிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உயிரோட வாழ போறேங்கிறது தெரிய வந்துச்சு. அதான் சாக போறதுக்கு முன்னாடி என் கடமையை செஞ்சு முடிச்சிடலாம்னு இங்க வந்தேன்.
அது தப்பு இல்லை கேப்டன். ஆனா உங்க லட்சியத்தை நீங்க நிறைவேற்றணும்னா நீங்க உயிரோட இருக்கணும் இல்லையா? இங்க தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் உங்க உயிருக்கு தான் ஆபத்து.
எப்ப என் குடும்பத்தை உடைய அழிச்சானோ அப்பவே எனக்கு பாதி உயிர் போயிருச்சு. ஒட்டிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் உயிரும் பொன்னியை காப்பாத்தணுங்கிற கடமைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பிளீஸ் என்ன வற்புறுத்தாதீங்க டாக்டர்.
கேப்டன், நான் ஏன் உங்களை வற்புறுத்துறேங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்துறது மூலமா உங்களை மட்டும் இல்ல, இனிமே உங்களை மாதிரி பாதிக்கப்படுற எத்தனையோ உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த ஒத்துழைப்பை கண்டிப்பா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன்.
I am sorry doctor. உங்க பரிசோதனைக்கு இன்னொரு பேஷண்ட் கிடைக்கலாம். ஆனா பொன்னிக்கு இன்னொரு அண்ணன் நிச்சயமா கிடைக்க மாட்டான். உங்க வீண் முயற்சியில அந்த செத்து போன அண்ணனோட ஆசைகளும் செத்து போறத என்னால் அனுமதிக்கவே முடியாது. Bye doctor.
Wait captain, உங்க முடிவு?
ஒரே முடிவுதான். பொன்னிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மறு நிமிஷமே உங்களோட நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர தயாரா இருக்கேன்.
டாக்டரா ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தனா இந்த நிமிஷத்திலிருந்து உங்க நண்பனா உங்க லட்சியத்தோட என்ன நினைச்சுக்கிறேன். பொன்னியோட பிரச்சனையில எனக்கும் பார்ட்னர்ஷிப் தரீங்க. Okay, come on.
அவனோட பணம் கூட கிடைக்கலையா?
ஆமாம்மா, எங்கே தேடியுமே கிடைக்கல. அந்த காற்றாற்று நீர்வீழ்ச்சியில மாட்டி எங்கேயாவது பாறை இடுக்குல சிக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே உங்களுக்கு பொன்னி விஷயத்துல எந்த கவலையும் வேண்டாம்.
இல்ல, இன்னும் அந்த கேப்டன் விஷயத்துல நீங்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாவே இருக்கணும். அசோக் இறந்து போன விஷயம் பொன்னிக்கு தெரிய வேண்டாம்.
அசோக், திடீர்னு எங்க கிளம்பிட்ட?
இனிமேலும் இங்க இருக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
என்ன பைத்தியக்கார மாதிரி பேசுற?
இது வரைக்கும் பைத்தியக்காரனா தான் இருந்துட்டேன். ஒரு பொண்ணுக்காக என்னோட வாழ்க்கையை வீணடிக்க இனிமேலும் நான் தயாரா இல்ல.
ஏய், என்னாச்சு உனக்கு? நேத்து உன் தலையில அடிபட்டது உன்னை பலமா பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரே நிமிஷத்துல அத்தனையும் உதறி தள்ளிட்டு போறேன்னு ரொம்ப சுலபமா சொல்றியே. எத்தனையோ கொடுமைகளை தாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வினாடியும் உன்னையே கதியை நம்பிக்கிட்டு இருக்காளே பொன்னி, அவளை அப்படியே விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? என் உயிரே போனாலும் சரி, அசோக்கையும் பொன்னியை சேர்த்து வைப்பேன்னு பொண்ண மாட்ட சவால் விட்டு இங்கேயே இருக்காரே கேப்டன், அவர் முகத்திலையும் கரியை பூச்சிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? சொல்லு.
யார் சார் அந்த கேப்டன்? அன்னைக்கு நான் பார்த்து காப்பாத்தலன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லயே அவரோட கதை முடிஞ்சு போயிருக்கும். அவரை காப்பாத்த போலன்னா நானும் பொன்னியும் இந்நேரம் எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்ப சொல்லுங்க, மூஞ்சில கரிய பூசினது நானா அவரா? நான் தான் அன்னைக்கு அந்த பொண்ணை காதலிச்சேன். இன்னைக்கு நான் தான் அந்த பொண்ணை வெறுக்கிறேன். இந்த விஷயத்துல தலையிட யாருக்கும் எந்த யோக்கியதையும் கிடையாது.
ஒரு அப்பாவி பொண்ணோட மனசுல ஆசையை தூண்டி விட்டுட்டு இப்போ ஒரு கோழை மாதிரி ஓடி போறேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
கேப்டன், நீங்க அடிச்சதுக்காக நான் வருத்தப்படல. ஆனா என்ன கை நீட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. கேப்டன், நான் உங்களை மதிக்கிறேன். அதுக்காக நீங்க என் சொந்த விஷயத்துல தலையிடுறதை நான் அனுமதிக்க முடியாது. நான் வரேன்.
அம்மா, அம்மா, பொன்னி அரளி விதை அரைச்சு குடிச்சிட்டாங்கம்மா.
என்னடி இந்த 20 வருஷமா ஒவ்வொரு அடியா கணக்கு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிற கோட்டைக்கு அஸ்திவாரமே இவதானே. இந்த பொன்னம்மாவை அவ்வளவு சீக்கிரமா யாரும் ஏமாத்திட்டு போயிட முடியாது. இவ எப்ப சாகணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். அருக்காணி, நீ சீக்கிரமா போய் டாக்டர் கூட்டிட்டு வாடி.
ஐயா படகுடுங்க, நான் கொஞ்சம் அவசரமா போகணும்.
அட ஒரு ஆளுக்கெல்லாம் அக்கறைக்கு போயிட்டு வர முடியாதுமா. இருமா, இன்னும் 2-3 பேர் வரட்டும்.
அவசரமா அக்கறைக்கு போய் டாக்டர் கூட்டிட்டு வரணும். பொன்னி சாக கிடக்குறாங்க. விவரம் தெரியாம பேசுறியே.
அருக்காணி,
கேப்டன், நீங்க இங்கேயா இருக்கீங்க? நம்ம பொண்ணு அரளி விதை அரைச்சு குடிச்சிட்டு இப்பவும் போன்னு கிடக்குறாங்க. அதான் டாக்டர் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் என்னை நிம்மதியா சாக விட மாட்டாங்க.
Captain, captain.
Arukkani, என் கூட வா.
ஆ? ஆ?